ஏ வசந்தி, நான் ஒரு வேலையா வெளியில போறேன். வீட்டுக்கு எதுவும் மளிகை ஜாமான் வேணும்னா இப்பவே சொல்லிடுடி. அப்புறம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் புலம்பிக்கிட்டு நிக்காத. மதியம் என்ன குழம்பு வைக்க போற?
குழம்பா வைக்கணும் தான். யார் குழம்பு வைப்பா? உங்க அம்மாவை தான் கேட்கணும் என்ன செய்ய போறாங்கன்னு. என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு நிக்கிறீங்க.
எங்க அம்மா செய்யறது தான் அப்படியே நீ சாப்பிடுற பாரு. பாவம் ஒரு வயசானவங்க வீட்டுல எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு கிடக்குறாங்களே. நாம எதுவும் ஒரு சின்ன வேலை செஞ்சு கொடுப்போம்னு இருக்கா? நீ பாட்டுக்கு உன் பாட்டுக்கு அப்படியே போய் ஊர் சுத்திக்கிட்டு நிக்கிற.
இப்ப என்ன உங்க அம்மா பொல்லாத வேலை செஞ்சு விட்டாங்க? நல்லா மூக்கு போட்டு சாப்பிடுறாங்கல்ல. இப்ப இந்த வயசுக்குலாம் வேலை வெட்டி செஞ்சாதான் 100 வருஷம் நல்லா இருப்பாங்க.
உன்கிட்ட சொல்றதும் செவிடங்க அதுக்கு சங்கு ஊத்துறது ஒண்ணுதான். சீக்கிரம் சொல்லு, கறி மீன் ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
இந்தா கொஞ்ச நேரம் இருங்க வாரேன். மாலே, ஏ மாலே, என்னக்கா சொல்லு, ஏன் கூப்பிட்டேன்? மாலே, இன்னைக்கு என்னடி சாப்பாடு செய்யற? ஆரம்பிச்சிட்டால. இவளோட அலப்பறைக்கு ஒரு எல்லையே இருக்காது போல இருக்கு. அக்கம் பக்கத்து வீட்டுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டு பார்த்து அவளும் அப்படியே ஆக்கி திங்கிறா. இந்த பொழப்புக்கு நாண்டுகிட்டு தொங்க வேண்டியதுதானே இவ. மலே, உன்னை தாண்டி கேக்குறேன், சொல்லுடி, இன்னைக்கு உன் வீட்டுல என்ன சாப்பாடு? இன்னைக்கு கறியா மீனா? நாங்க தினமும் என் வீட்டுல கறி மீன் இல்லாத சாப்பிட மாட்டோம். இருந்தாலும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, இன்னைக்கு கறி எடுத்து சாப்பிடலன்னா நாளே போகாது பாரு. அதான் உன் வீட்டுல என்ன சாப்பாடுன்னு கேட்டேன். மேய்க்கிறது எருமை, இதுல பெருமை வேற. வசந்தி அக்கா, என் வீட்டுல இன்னைக்கு மான் கறிக்கா. நேத்து என் மாமியாரு காட்டு பக்கம் போச்சு. அப்ப நல்ல இலை குட்டி மானு ஒண்ணு மேய்ச்சிக்கிட்டு வந்தது போல இருக்கு. ஒரே அடியே அடிச்சிட்டு வந்துடுச்சு. அதான் அப்படியே கொஞ்சம் வறுத்துட்டு கொஞ்சம் குழம்பு வச்சுக்கலன்னு பாக்குறேன். மான் கறி நல்ல டேஸ்டா இருக்குமாமே, நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா? அட நான் சாப்பிடுறதுதான், அதெல்லாம் நான் ஏகபோகமா சாப்பிட்டுருக்கேன். சரி மலை, சரி சரி போ போ போ. பாத்தியா அப்ப மாமியாரை பாத்தியா, மான் கறி எடுத்துட்டு வந்திருக்கானா. ஓ அம்மா கறி பாரு, ஒண்ணுத்துக்கும் உதவி கிடையாது. ஒரு அடுப்பு வரைய கூட அள்ளி வைக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் தூக்கி குப்பையில கொட்டுறது. இல்ல அம்மாவுக்கு வக்காலத்து வேற வாங்கிட்டு வந்து நிக்கிறது. என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோன்னு எனக்கு தெரியாது. மான் கறியை விட வசதியான கறி ஒட்டக கறி எங்க இருந்தாலும் வாங்கிட்டு வரீங்க. இன்னைக்கு ஒட்டக கறி எடுத்து ஆக்கி ஊரையே வாய பழக்க வைக்கிறோம்.
ஆண்டி, நம்ம ஊர்ல எங்க இருந்துடி ஒட்டக கறி கிடைக்கும்? ஓ என்னடி சொல்றது நானு? அந்த பிள்ளை தான் சும்மா விளையாட்டுக்கு மானுகரின்னு சொல்லிட்டு போகுதுன்னா நீ அதுக்கு மேல இருக்கியே.
ஆமா, அவ சும்மா சொல்றேன்னு உங்களுக்கு தெரியுமா? அவ வைக்கிற வாசம் தான் அங்க மூக்க தொலைக்குதே. இப்ப நீங்க போய் ஒட்டக கறி எடுத்துட்டு வர போறீங்களா இல்லையா? அவ கிட்ட கேட்டுக்கு மான் கறி எல்லாம் ஆக்கி திங்கிற. ஆனா நமக்கு பாரு, இன்னும் இந்த கிழவி காட்டு பக்கம் போறப்ப நாமளும் கூடயே போகணும். எங்க நல்ல ஒட்டகமா பார்த்து எடுத்துட்டு வாங்க, சரியா?
இந்த காலத்துலயும் இவ்வளவு திருத்த முடியாது போல. அடுத்த வீட்டுக்காரன் கூரை பத்திக்கிச்சுன்னு இவ வீட்டு கூரையும் கொளுத்தி போட்ட கதை தான் இவ கதை. கீதா, ஏ கீதா, சாப்பாடு எடுத்துட்டு வாடி சாப்பிடலாம்.
இந்த இருங்க, ரசம் கொதிக்கட்டும். இந்த ஒரு நிமிஷம் தான் எடுத்துட்டு வர, உட்காருங்க.
வெறும் ரசம் மட்டுமா வச்சிருக்க, வேற எதுவும் சமைக்கலையா?
இல்லைங்க, மீன் குழம்பு வச்சிருக்கேன், வறுத்து வச்சிருக்கேன், அப்புறம் கோழிக்கறி கொஞ்சம் வச்சிருக்கேங்க. உங்க தம்பி ரசம் இருந்தா தான் சாப்பிடுவாங்க, அதனாலதான்.
சின்னவா இன்னும் சாப்பிடலையா? எங்க போயிட்டா?
பிள்ளைங்க கூட விளையாண்டு இருக்காரு, அவரும் இப்பதான் வந்தாரு. அவரை சாப்பிட சொன்னதுக்கு அண்ணன் கூட சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நீங்க கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
நெட்டப்பா, டேய் நெட்டப்பா.
அண்ணா சாப்பிடலாமா? வாங்க உட்காருங்க, உங்களுக்காக தான் காத்திருந்தேன்.
இதா நீ போய் ரசத்தை எடுத்துட்டு வா, நாங்க அதுவரை சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன அலுவலுக்கு நேர நேரத்துல சோறாக்கி கொடுக்கணும்னு உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடி?
இப்ப எதுக்கு மைனியை பிடிச்சி வைக்கிறீங்க? மைனி பாவம் ஒண்டிய கடந்து எவ்வளவு வேலையை தான் செய்வாங்க. சாப்பாடு எல்லாம் செஞ்சுட்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அவங்க எப்ப சாப்பிடுறதே கிடையாது இப்பெல்லாம்.
தம்பி இருக்கட்டும், பரவாயில்ல விடுங்க தம்பி. அவருக்கு எங்க தெரிய போகுது என் கஷ்டம் நஷ்டம்.
அவர் உலகையே கட்டி கொண்டு வந்து வச்சிருக்கோம் பாரு, அவளால இந்த வீட்டுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எங்க போய் தொலைஞ்சானு தெரியல. பிள்ளை அழுதுகிட்டே இருக்கு, அந்த பிள்ளைய கூட பார்க்க மாட்டேங்கிறா.
என்ன தம்பி சொல்றீங்க? பிள்ளை அழுறானா? அவ அழ ஆரம்பிச்சிட்டானா அழுகையை நிப்பாட்ட ரொம்ப நேரம் ஆகும். தூக்கி வச்சிருந்தாதான் கொஞ்சம் சமாதானம் ஆவான். ஏங்க நான் ரசத்தை கொண்டு வந்து வச்சுட்டு சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துட்டு போறேன், சாப்பிட்டுக்கிறீங்களா ரெண்டு பேரும்? இதா பிள்ளைய நான் பாத்துக்கிறேன், நீ அப்படியே கூடவே உட்காந்து சாப்பிடுமா.
அம்மா, உன் சின்ன மருமவ எங்க? ஆளையே காணோம் வீட்டுல.
எங்க போற எங்க வரேன்னு எங்கிட்ட சொல்லிட்டாட போறா, எனக்கு என்ன தெரியும்? வேலையா வெளியே போயிருப்பா. சும்மா விடுங்கத்த. எப்ப பாரு அவளை போட்டு எல்லாரும் வஞ்சிக்கிட்டே இருக்காதீங்க. யாரும் நம்ம எதுவும் சொல்லாம இருந்தாலே அவ பாதி பொறுப்பா இருந்திருப்பா. நாம ஏதாவது அவளை குறை சொல்லி குறை சொல்லி தான் அவ இன்னும் திருந்தாம அப்படியே இருக்கா.
இல்லாட்டி மட்டும் அவ அப்படியே தெரிஞ்சு குடும்பத்தை பாத்துருவா பாருங்க. அவ என்ன செஞ்சாலும் நீங்க தான் மைனி அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன செய்யறதுப்பா, விவரம் இல்லாத பிள்ளையா போயிட்டா, அப்புறம் என்ன பண்றது?
அவளுக்கா விவரம் இல்ல, அவ விட்டா உங்களே என்ன இல்ல இந்த வீட்டையே வித்துடுவா, அந்த மாதிரி ஆளு.
என்ன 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 எங்க மாநாடு? நீங்க எல்லாரும் ஒண்ணு கூடி இருக்கிறத பார்த்தா என்னைய பத்தி தான் ரொம்ப புகழ்ந்து பேசிருக்கீங்க போல. என்னங்க என்ன பொண்டாட்டிய பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தீங்களா?
ஆமா ஏட்ட, ஆமா, உன்னை பத்தி தான் இப்ப ரொம்ப பெருமையா பேசினேன். உன்னைய மாதிரி ஒரு மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி எங்க அம்மா இப்பதான் புகழ்ந்தாங்க. ஏன் மைனி அதுக்கு மேல டபுள் பங்கு. நீ அவங்களுக்கு ஓரவத்தி இல்லையா, கூட பிறந்த தங்கச்சியா?
அடா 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 அடா, அப்படியா? என்னக்கா இன்னைக்கு என்ன சமையல்? காலையிலே மீன் வாங்குனீங்க போல இருக்கே.
ஆமாம்மா, மீன் வாங்கி குழம்பு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுமா வா.
நீங்க வைக்கிற மீன் குழம்பு கறி குழம்புலாம் யார் சாப்பிடுவேன்? நான் கடையில போய் பிரியாணி சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய், பிரியாணி சாப்பிடறதுக்கு உனக்கு எதுக்கு ரூபா?
எனக்கு எதுனா நீங்க கொடுத்த ரூபாதான்.
நான் எப்படி கொடுத்த?
நீங்க கொடுத்ததுன்னா நீங்க கையால எடுத்து கொடுத்தா மட்டும்தானே, உங்க பாக்கெட்ல இருந்து நான் தான் எடுத்துக்கிட்டேன்.
பாரு நெட்ட, நீ பண்றதுலாம் கொஞ்சம் கூட சரி கிடையாது. எனக்கு தெரியாம இந்த மாதிரி காசு எடுக்கிறதுலாம் வச்சுக்காத சொல்லிவிட்டேன். இந்த காசு வீட்டு செலவுக்காக கொடுக்க வச்சிருந்தது, அது முதல்ல மைனிக்கிட்ட கூட.
எதுக்கு எதுக்கு வீட்டு செலவுக்கு காசு கொடுக்கணும்? அதெல்லாம் கொடுக்க முடியாது. வீடுனா எல்லாரும் எல்லாமே பார்த்து தான் ஆகணும். நீங்க இதுவரையும் கொடுத்த பணமெல்லாம் போதாதா? ஏங்க நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, அதை உங்க மைனிகிட்ட எவ்வளவு கொடுக்குறீங்க, உங்க அண்ணனுக்கு எவ்வளவு கொடுக்குறீங்கன்னு எல்லாம் தெரியும் எனக்கு, புரியுதா?
ஏய், அந்த காசை வச்சு குடும்ப செலவை எப்படி நீ பாக்குறது?
எப்படி பாக்குறதுன்னா உங்க அண்ணன் வேலைக்கு போனாதான் பார்க்க முடியும். நல்லா தம்பிக்காரங்க சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வீட்லயே உட்காந்து நம்ம உழைப்புலேயே சாப்பிட்டாங்கன்னா என்ன ஆகுறது?
இந்த பாரு நெட்ட, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு சொல்லிவிட்டேன். என் அண்ணனுக்கு முடியல, அதனால நான் தான் அவர் வேலைக்கு போவேன்னு சொன்னேன். எனக்கு ரெடி கஷ்டம், அவர் வேலைக்கு போகாம வீட்டுல இருந்தாலும் வீட்டுல இருக்க எல்லா வேலையும் அவர் தானே பாக்குறாரு.
தம்பி, என் புருஷனுக்கு வேலை இல்லைனா எல்லாரும் சொல்லி காட்ட தானே செய்வாங்க.
இங்கே பாருங்க, எங்க அம்மாவுக்கு மேலுக்கு முடியலையா, 10,000 ரூபா வேணும் ஆஸ்பத்திரிக்கு போவேன். சாயங்காலக்குள்ள ரெடி பண்ணி கொடுங்க சரியா? நான் 10 நாள் எங்க அம்மா வீட்டுல போய் தங்கிட்டு வரேன்.
10 நாள் போய் தங்க போறியா? அப்ப எங்க பிள்ளைக்கு பள்ளிக்கூடம், பிள்ளைய பாக்குறது அதெல்லாம் யார் செய்வா?
ஏன் இவ்வளவு நாள் நானா பிள்ளைய பார்த்தேன்? பிள்ளைய பெத்தது மட்டும் தான் நான்.
நெட்டா, நீ பேசுறதுலாம் கொஞ்சம் கூட சரி கிடையாது நெட்டா, ரொம்ப அநியாயமா போற. குடும்பம்னா என்னன்னு கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. சம்பாரிச்சு கொடுக்குற பணத்துல உங்க அம்மாவுக்கும் உங்க அண்ணனுக்குமே கொடுத்தனா நம்ம குடும்பத்தை யார் பாக்குறது?
ஏன் நீங்க கொடுக்கலையா உங்க அம்மாவுக்கும் உங்க அண்ணனுக்கும்? அந்த மாதிரி நானும் கொடுத்துதான் ஆகணும்.
தம்பி, மருந்து செலவுக்கு தானே கேட்கறாப்புல, கொடுங்க தம்பி.
சொல்லிட்டாங்கல்ல உங்க மைனி. என் பேச்ச கேட்கறத விட உங்க மைனி பேச்ச தானே கேட்பீங்க.
ஏய், மரியாதையா பேசுறீ. உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா?
மனுஷங்க கிட்ட தான் மனுஷன் பேசுவாங்க. உங்களை மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் யார் பேசுவா? வந்துட்டாரு. பாக்கெட்ல எதுவும் பணம் இருக்கா இல்லையா? எல்லாத்தையும் எடுத்து அப்படியே சுருட்டி சுருட்டி வச்சுக்கிறது. கீதாக்கா, நான் வெளியே போய் சாப்பிடுறேன்னு சொன்னதும் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு குண்டான கழுவி கவுத்து வச்சிடாதீங்க. அங்க இருக்கிற கறி மீன் மளிகை ஜாமான் எல்லாம் என் புருஷன் வாங்கி கொடுத்தது. கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மிச்சம் வைங்க.
அண்ணா அண்ணா என்ன மன்னிச்சிருண்ணே. நம்ம அக்கா மகனை சொல்லி நீங்க தானே எனக்கு அவளை கட்டி வச்சீங்க. ஆனா அவ இப்படி எல்லாம் பேசுவான்னு எனக்கு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அவ நம்ம குடும்பத்தை புடிச்சு நடத்துக்குவான்னு நினைச்சோம். ஆனா அவளே இப்ப நமக்கு பாதகமா இருக்காளே.
விடுடா நெட்டப்பா, அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, என்ன பண்ணும்? ரொம்ப மாமான்ற உரிமையில தானே பேசுச்சு, பரவாயில்ல விடு.
மைனி, நீங்களே என்னைய மன்னிச்சுக்கோங்க மைனி. அவ பேசுனதெல்லாம் எதையும் பெருசா எடுத்துக்காதீங்க.
இல்ல தம்பி, நீங்க முதல்ல வந்து சாப்பிடுங்க வாங்க. நீங்க சாப்பாடு போட்டு கொடுங்க. அம்மா நீயும் உட்காந்து சாப்பிடாமா. பரவாயில்ல அத்தை, எனக்கு வேலை இருக்கு, நான் பரவு சாப்பிட்டுக்கிறேன். நெட்டப்பா, தினம் தினமும் இந்த மாதிரியே அவ பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்புறம் நான் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அவளை வீட்டை விட்டு துரத்திடுவேன், என்னை கேட்கக்கூடாது.
அவளோட கொட்டத்தெல்லாம் அடக்கிறதுக்கு ஒரு நாள் வராமலா போவோம். ஆடு வர ஆடட்டுமா? பணம் இருக்கிறதால இப்ப அவங்க ஆத்தாலும் அண்ணனும் தான் முக்கியம்னு நிக்கிறேன். ஒரு நாள் நம்மள தேடி வருவா, அப்ப பேசிக்கலாம்.
மாமா, உங்க துணியெல்லாம் எதுவும் துவைக்கணுமா? நான் குளிக்க போறேன், இருந்தா கொடுங்க, துவைச்சிட்டு வரேன்.
அதெல்லாம் எதுவும் வேணாமா, உன் அத்தைக்கிட்ட கொடுத்து அதெல்லாம் துவச்சிக்கிறேன். நீ போய் வேலை இருந்தா பாரு.
அத்தையே பாவம், எப்ப பாரு இடுப்பு வலி மூட்டு வலின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ஏன் மாமா இருந்தா கொடுங்க மாமா. என்னப்பா மைனி ஏதோ கொடுங்க கொடுங்கன்னு கேக்குறாங்க, நீங்க இல்ல இல்லன்னு சொல்றீங்க, இருந்தா கொடுங்களேன்.
மைனி கேட்டு நான் எதை கொடுக்காம இருக்க போறேன்? துவைக்கிறதுக்கு துணி இருந்தா கொடுங்க மாமான்னு கேக்குறாப்ல. ஆமா, காலையில இருந்து மைனியே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என் துணியை வேறவா துவைச்சு போடணும்? அதனாலதாம்மா வேணாம்னு சொன்னேன்.
மைனி, நானும் காலையில இருந்து உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க மைனி, மத்ததெல்லாம் நான் பாக்குறேன்னு சொல்றேன். ஆனா நீங்களே எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்றீங்களே, ஏன் மைனி? காய்கறி நறுக்கிறேன் கொடுங்க மைனின்னு சொன்னேன், வேணான்ட்டீங்க. இல்ல நான் சாப்பாடு ஆக்குறேன், நீங்க வேற எதுவும் வேலை இருந்தா பாருங்க மைனின்னு சொன்னேன், அதையும் வேணான்னு சொல்லிட்டீங்க. பாத்திரத்தையாவது கொடுங்க மைனி, நான் கழுவி போடுறேன்னு சொன்னேன், அதுவும் வேணவே வேணான்னு சொல்லிவிட்டீங்க. ஏன் வேலை செய்யாம வீட்டுல உட்காந்துருந்தா எனக்கு உடம்பு ஏறாதா என்ன? துணியாவது நான் துவைச்சு போடுறேன், கொடுங்களா மைனி? உங்க உள்ள போய் உங்க துணி அண்ணன் துணி பிள்ளை துணி இருந்தா எடுத்துட்டு வாங்க, நான் இப்ப குளிக்க தான் போறேன், நான் துவைச்சு போடுறேன். துணி துவைக்க போறியா? ஐயோ அதெல்லாம் வேணாம், நானே பாத்துக்கிறேமா. மைனி, அண்ணா உங்களை எப்போ கூப்பிட்டாரு, நீங்க போய் என்னன்னு கேட்டீங்களா இல்லையா? அட ஆமால, மறந்தே போயிட்டேன். சரி சரி, நான் போய் என்னன்னு கேக்குறேன். இப்ப மைனி நாம அப்பா பார்த்தப்ப எப்படி இருந்தாங்களோ அப்படியே இருக்காங்க பாருப்பா, கொஞ்சம் கூட மாறவே இல்லை. உங்க மேலேயும் என் மேலேயும் அம்மா மேலேயும் ரொம்ப அக்கறையா இருக்காங்கப்பா. மைனி இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு நாம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்ல. மைனி வந்த பிறகுதான் வீடு வீடாவே இருக்கு.
அது இருக்கட்டுமா தங்கம், உன் மாமியாருக்கு ஏதோ ரொம்ப முடியாம இருக்காங்கன்னு சொன்னாரு மருமவன். நீ ஒரு எட்டு போய் பாத்துட்டு வந்தா என்ன?
போய் தாப்பா பார்க்கணும். எங்க இங்க மைனியை விட்டு போகவே மனசு வர மாட்டேங்குது. நானும் மைனியும் தான் சேர்ந்து போய் அங்க இருந்துட்டு வரலாம்னு பாக்குறேன். என்னப்பா சொல்றீங்க? ஒரு நாள் மைனியை கூப்பிட்டுட்டு போயிட்டு வரட்டுமா?
அது உன் மைனி கேளாமா, என்கிட்ட வந்து கேக்குற?
ஆ சரிப்பா, மைனி வந்தாங்கன்னா நானும் மைனியுமே போயிட்டு வரேன். தனியா போறதுக்கு எனக்கு பிடிக்கலப்பா. அது இல்லாத மைனி இல்லாட்டி எனக்கு பொழுதே போக மாட்டேங்குது. ஒரு நாள் கொஞ்ச நேரம் எட்ட போனாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா. எங்க சொல்லுங்க, கூப்பிட்டீங்களா? என்ன விஷயம்? எதுவும் வேணுமா சாப்பிட?
எதுவும் சாப்பிட வேணும்னா தான் உங்களை கூப்பிடணுமோ? நான் இப்படி வந்து உட்காரு, கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும்.
என்னன்னு சொல்லுங்க, வேலை எனக்கு நிறைய இருக்கு. மணி வேற 3 ஆக போகுது. மாமா மத்தியானம் டீ கேட்பாரு, மாமாவுக்கு டீ வச்சு கொடுக்கணும்.
அதெல்லாம் தங்கமயில் போட்டு கொடுப்பா. வந்து இங்க கொஞ்சம் உட்காருமா, வீட்டு கணக்கு வழக்கு கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கு.
கணக்கு வழக்கெல்லாம் எப்பவும் நீங்க தானே பாப்பீங்க. என்னங்க திடீர்னு என்னைய கூப்பிடுறீங்க? அப்படின்னு எதுவும் பார்க்கணும்னா அத்தை மாமா தங்கமயில எல்லாரையும் வச்சுக்கிட்டு பார்க்க வேண்டியதானே. நமக்குள்ள மட்டும் பேசி என்ன செய்ய போறோம்?
வீட்டு செலவெல்லாம் அவங்கள வச்சுக்கிட்டு தான் பார்க்க போறேன். நம்ம பிள்ளைகளுக்காண்டி பேங்க்ல பணம் போடலாம்னு யோசிச்சிருக்கேன். நீ என்ன சொல்ற? என்னதான் கொஞ்சம் காசு கையில இருந்தாலும் நாளைக்கு பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கணும் இல்லையா?
அதை எதுக்குங்க என்கிட்ட கேக்குறீங்க? அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையும் கேளுங்க. நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் சரியா தானே இருக்கும்.
அம்மா பசங்களை பத்தி அவங்க கிட்ட ஏன் முடிவு எடுக்கணும்? எதுவா இருந்தாலும் நாம தாம்மா பேசி எடுத்துக்கணும். இந்தா அப்பா அம்மாவுக்கு செலவுக்கு ரூபா கொடுத்துட்டு வீட்டு செலவெல்லாம் பார்த்துட்டு மிச்சம் எதுவும் பணம் இருந்தா வாங்கிட்ட கொடுக்குறேன். யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம். புள்ளியோ பேர்ல பேங்க்ல போட்டு வச்சிரு, சரியா?
ஏங்க அப்படியெல்லாம் யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாமலாம் என்னால செய்ய முடியாது. இப்போ நீங்க என்ன தப்பா பண்றீங்க? பிள்ளைகளுக்காக சேர்த்து தானே வைக்கிறீங்க. அதெல்லாம் அத்தை மாமா கிட்ட சொல்லியே சேர்த்து வைக்கலாம். சொன்னா அவங்க கொஞ்சம் கூட ரூபா தரப்போறாங்க. இப்போ இதுல என்ன உங்களுக்கு கவலை?
அதுக்கு நான் சொல்லல, தங்கமயிலும் வீட்டுல இருக்கா. நம்ம பிள்ளைகளுக்கு மட்டும் பணம் சேர்த்து வச்சா அவ எதுவும்.
என்னங்க நீங்க நம்ம புள்ளி வேணா அப்ப நம்ம 3 புள்ளிகளை மட்டும் தான் நீங்க சொல்றீங்களா? தங்கமயிலோட மாமா அப்ப புள்ளி வேணா எல்லாருக்கும் சேர்த்து தானே பணம் போடணும். என்னதான் உங்க தங்கச்சி புள்ளியா இருந்தாலும் சின்ன வயசுல இருந்து நீங்க தானே வளர்க்குறீங்க. எல்லாமே பார்த்து நீங்க தானே செய்யணும். நம்ம பிள்ளைகளுக்கு செய்யறது ஒரு பங்கா இருந்தாலும் தங்கமயில பிள்ளைக்கு செய்யறது நம்ம கடமை. நமக்கு சேர்க்கறமா இல்லையா, தங்கமயில பிள்ளைக்கு சேர்த்து தான் ஆகணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
அதுதான் தங்கமயிலும் மாப்பிள்ளையும் இருக்காங்கல்ல, அவங்க பாத்துக்குவாங்க. இப்போ தங்கமயிலுக்கு ஒரு பிள்ளை தான், அதுக்கு அவங்க சேர்த்தா மட்டும் போதும். நமக்கு ஆனா 3 பிள்ளைங்க.
அப்படியெல்லாம் என்னால பிரிச்சு பேச முடியாதுங்க. என்னைய பொறுத்தவரை எனக்கு 4 பிள்ளைங்க. என் பிள்ளைங்க வசதி, என் நாத்தனார் பிள்ளைங்க குறைச்ச அப்படிலாம் நான் என்னைக்கும் பாகுபாடு பார்க்க மாட்டேன். இந்தா இப்போ நான் இந்த வீட்டில் சந்தோஷமா நிம்மதியா இருக்கேன்னா இதெல்லாம் உங்க அம்மா, உங்க தங்கச்சி, உங்க அப்பா இவங்க கொடுத்த வாழ்க்கை. காலம் முழுக்க அவங்களுக்கு நான் நன்றியோட இருக்கணுங்க. இங்க என்னைய நல்லா பாத்துக்கிறீங்கன்றதுக்காக அவங்கள நான் மறந்துட முடியாது. உங்களை விட எனக்கு என் மாமியார், மாமனார், நாத்தனார் தான் முக்கியம். சரி சரி, உங்களுக்கு எதுவும் வேலை இருந்தா பாருங்க. உங்களுக்கு டீ வேணுமா வேணாமா?
எனக்கு கொஞ்சம் இஞ்சி தட்டி போட்டு டீ கூடாம?
இஞ்சி தட்டி போடணுமா? ம் சரி சரி. வேற எதுவும் வேணுமா? இது வரைக்கும் மாவு ஊற போட்டிருக்கேன். மாமா வடை சுட்டு தாமான்னு சொன்னாரு. உங்களுக்கு வடை வேணுமா வேணாமா?
இது என்னடி கேள்வி இது? வடை வேணுமா வேணாமான்னு கேக்குற? இந்த வீட்டுல நான் ஒரு ஆளு இருக்கன்றதையே நீ மறந்துட்ட போல.
எங்க வேணும்னா சொல்லுங்க, வேணாம்னா ஆளை விடுங்க. எனக்கு வேலை நிறைய இருக்கு. கொஞ்ச நேரத்துல அத்தைக்கு வேற குளிக்கிறதுக்கு வெண்ணி போடணும். அடுத்து தங்கமயில கூட கோயிலுக்கு போகணும். எக்கச்சக்க வேலை இருக்கு பாருங்க.
அவங்கள பத்தி எல்லாம் யோசிக்கிறியே, உன்னை கட்டிக்கிட்ட நான் புருஷன் என்னைய பத்தி ஏதாவது யோசிச்சியாடி?
உங்களை பாத்துக்கதான் அவங்க இருக்காங்கல்ல, அப்புறம் எனக்கு என்ன கவலை?
அவங்க மட்டும் என்னைய பாத்துக்கிட்டா நீ எதுக்கு இருக்க? கொஞ்சம் நேரம் கூட உட்காந்து பேச மாட்டேங்கிற. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைம்மா. என்னதான் உங்க முக்கியமா இருந்தாலும் எனக்கும் கொஞ்சம் இடம் கொடு.
சும்மா ஏதாவது நீங்க உளறிட்டு இருப்பீங்க. வேலை எல்லாம் போய் படுத்து தூங்குங்க போங்க. தங்கமயிலுக்கு விக்க எடுக்குது போல இருக்கு. நான் போய் அவளுக்கு தண்ணி கொடுக்குறேன்.
அடியே அடியே, அது தங்கமயில் இல்லடி. பக்கத்து வீட்டுல அடுத்த வீட்டு பொண்ணு விக்கல் எடுக்குது. அது தான் நாத்தனாருன்னு நினைச்சுக்கிட்டு தண்ணி தூக்கிக்கிட்டு ஓடுறா பாரு. மனுஷன் நான் உசுருக்கு போராடிக்கிட்டு கிடந்தா கூட என்னைய கண்டுக்க மாட்டா போல. என்னத்த சொல்ல இவள. அங்கங்கேயும் வந்து அடுத்த நாளே பொண்டாட்டிங்க புருஷனை கையில போட்டுக்கிட்டு மாமனார் மாமியார் எல்லாத்தையும் துரத்தி விடுதுங்க. இவ என்னன்னா நம்மள ஒரு ஆளா கூட மதிக்க மாட்டேங்கிறாளே. இருக்கட்டும், இப்படி இருக்கிறது நல்லாதான் இருக்கு. என்னைய பார்க்கலனாலும் என் அப்பா அம்மாவை பாத்துக்கிறாள், அது போதும்.
ஒட்டக கறி கிடைச்சதுங்க. என்ன இது வெறும் கையை வச்சுட்டு வந்திருக்கீங்க?
ஏண்டி, ஒட்டக கறியெல்லாம் வித்தா போலீஸ் பிடிச்சிருமாண்டி, எல்லாம் சாப்பிடக்கூடாதா?
அப்ப மான் கறி தின்னாலும் தான் போலீஸ் பிடிக்கும். அவ மட்டும் ஆனா ஆக்கி சாப்பிடறால, அவளே ஆக்கி சாப்பிடும் போது நான் சாப்பிடக்கூடாதா?
அந்த புள்ள வீட்டுல நெசமா மான்கறி ஆக்குனதை நீ பாத்தியா?
நான் பார்த்தனே, என் ரெண்டு கண்ணால பார்த்தனே, கருப்பு மானு அழகா கொம்போட நினைச்சு.
ஐயோ, ராத்திரில தான் எருமாடு தெரியாதுன்னு பார்த்தா பகல்ல இவளுக்கு பசுமாடே தெரியல. எட்டி அதை அந்த புள்ள விட்டு ஆடுடியே.
ஏ சும்மா சும்மா வாய் மூடியா, வாய் மூடியா. அவ புருஷனை பாரு, அவ என்ன கேட்டாலும் வாங்கி தாராரு. ஆனா நீ இதுவரை எனக்கு என்னைய வாங்கி கொடுத்துருக்க சொல்லியா? பக்கத்துல அந்த கீதா புருஷனை பாரு, வேலைக்கே போகல. ஆனா கீதாவுக்கு இந்த துணியை துவைச்சு இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லி வாசிக்கு மிஷினை வாங்கி கொடுத்துறாங்க. ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. உன்னை கட்டுக்கிட்டு நான் எம்பிட்டு பாடுபடுறது தெரியுமா? அக்கம் பக்கத்து வீட்டை பார்த்து வாழ கத்துக்கியா? அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனம் இல்ல. போயா போ.
வசந்தி, நீ பேசுறதெல்லாம் சரி கிடையாது வசந்தி. அவங்க அது வாங்குறாங்க இவங்க அது வாங்குறாங்கன்னு தகுதிக்கு மீறி ஆசைப்படாத. நான் என்ன சம்பாதிக்கிறேன்னா அதுக்கேத்த மாதிரி தான் நான் வாழ முடியும். ஆசைக்காகலாம் என்னைய பலிகடை ஆக்கிக்கிட்டு நிக்காத. வந்துட்டா இப்பதான் வாரத்துக்கு பழைய கஞ்சி குடி, அப்பதான் உனக்கெல்லாம் புத்தி வரும்.
யார பார்த்தா பழைய கஞ்சி குடிக்க சொன்ன? ரூல லோன் எடுத்தாவது பிரியாணி வாங்கி தின்னாலும் திம்பனே தவிர பழைய கஞ்சி குடிக்கிறதுல என் சரித்திரத்திலே கிடையாது. அடுத்த வீட்டுக்காரி என்னைய பார்த்து சீனு காரித்து போவா. அதுக்கு நான் நடு முட்டதுல தூக்கு மாட்டி தொங்கலாம்.
எல்லாம் இன்னும் சாவாம உயிரோட இருக்க பாரு, அது பூமிக்கு பாரம் தாண்டி. எப்ப பாரு அவ அது வாங்கிட்டா, இவ இதை வாங்கிட்டா, அவ அது செய்யறா, இவ இதை செய்யறா. இதை தவிர வேற ஏதாவது தெரியுமான்னு கேளு, ஒரு சோறாக்க கூட தெரியாது. அல்ல அடுத்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு வேவ மட்டும் பார்க்க தெரியும். அப்படியே நீ பாத்துக்கிட்டே இல்ல, ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு கூடி உன்னை உதச்சி ஊரை விட்டு துரத்து போறாங்க.
பாக்கலாம் பாக்கலாம். அப்படியே போனாலும் இவள மாதிரி இந்த ஊர்ல எவ்வளவு வாழ்ந்தது கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு வாழ்ந்து காட்டிட்டு தான் போவேன். என்னைய விட பெரிய ஆளு யாருங்க? நான் நினைச்சா நினைச்சத நினைச்ச நேரத்துல நினைச்ச இடத்துல முடிப்பேன். எனக்குன்னு வந்திருக்காரு பாரு, இறங்காத மனுஷன்.